Hello friends, welcome to Nehemiah's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹெல்தி ஸ்நாக்ஸான பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சுண்டலை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சுண்டல் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாம் இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். சுண்டல் செய்ய தேவையான பொருட்களை குயிக்காக பார்த்துடலாம். பட்டாணி 250 கிராம்ஸ், நீளமாக அரிந்த ஒரு பெரிய வெங்காயம், கடுகு ஒரு ஸ்பூன், 3லேருந்து 4 காய்ந்த மிளகாய், சமையல் எண்ணெய் 1 அல்லது 2 ஸ்பூன், 3 அல்லது 4 பச்சை மிளகாய், கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை சிறிதளவு, பொடியாய் நறுக்கப்பட்ட பூண்டு 10 பற்கள், மஞ்சள் தூள் சிறிதளவு, பெருங்காயம் சிறிதளவு, அண்ட் ஃபைனலி உப்பு தேவையான அளவு. முதல்ல சுண்டலுக்கு தேவையான பட்டாணியை 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஊறின பட்டாணியை குக்கரில் ஆட் பண்ணி கொஞ்சமாக சால்ட் சேர்த்து 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் நல்லா பட்டாணியை வேக வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பட்டாணியை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கலாம். கருவேப்பிலையை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச பட்டாணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே tasty அண்ட் ஹெல்த்தியான வீட்லேயே சிம்பிளாக செய்யக்கூடிய சூடான பட்டாணி சுண்டல் ரெடி. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். And keep supporting Nehemiah Kitchen YouTube channel. Thank you for வாட்சிங்.